3/2020 செவ்வாய்க்கிழமை அன்று நமது சேலம் மாநகரில் உள்ள கொல்லாம்பட்டி, அமணி கொல்லாம்பட்டி காட்டூரிலே ஆக்டிவ் மல்டி ஜிம் மற்றும் சேலம் மாவட்ட அமைச்சூர் பளுதூக்கும் சங்கத்தின் சார்பாக ஒரு சிறந்த மாபெரும் பளுதூக்கும் போட்டி நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு முக்கிய காரணமாக சென்ட்ரல் ரயில்வே வீரர் அச்சுதன் அவர்கள் இதற்கு ஏற்பாடு செய்துள்ளார். அவர் தேசிய வீரரும் மற்றும் ஜப்பான் நாட்டில் நடைபெற்ற அகில உலக போட்டியிலே பளுதூக்கும் போட்டியிலே கலந்து கொண்டு சேலம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவர். அவருடைய சார்பாக இன்று போட்டி நடைபெறுகிறது. இன்று நடைபெறுகின்ற போட்டியிலே ஆண்கள் மற்றும் பெண்கள் ஒட்டுமொத்தமாக 200 பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று சனி ஞாயிறு இரவு மார்ச் 1ஆம் தேதியும் பிப்ரவரி 29ஆம் தேதியும் தூத்துக்குடியில் நடைபெற்ற தமிழ்நாடு அமைச்சூர் பளுதூக்கும் சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற தமிழ்நாடு சீனியர் பளுதூக்கும் போட்டியிலே நமது சேலம் மாவட்ட அணி கலந்து கொண்டு ஆண்கள் பிரிவிலும் பெண்கள் பிரிவிலும் ஒட்டுமொத்த சாம்பியன் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மற்றும் இன்று நடைபெறுகின்ற போட்டியிலே வெற்றி பெறும் வீரர்கள் வீராங்கனைகள் சப் ஜூனியர் ஜூனியர் போட்டி தமிழ்நாட்டிலே நடைபெற உள்ளது. அந்த சேலம் மாவட்டத்தில் நடைபெற உள்ள போட்டிக்கு இன்று சப் ஜூனியர் ஜூனியர் ஜெயிக்கும் வீரர்களை நாங்கள் தேர்வு செய்ய உள்ளோம். மற்றும் இந்த வெற்றி பெற்று பல சாதனைகள் படைக்கும் வீரர்களுக்கு எங்களுடைய சேலம் மாவட்ட அமைச்சர் பளுதூக்கும் சங்கத்தின் சார்பாக பரிசுகளை வழங்க உள்ளோம். இப்படிக்கு சேலம் மாவட்ட அமைச்சர் பளுதூக்கும் சங்கத்தின் செயலாளர் பொன்சடையன். நன்றி, வணக்கம்.
ஜி முன்னாடி செல்ல கொண்டாடாதீங்க. ஏன் பொசுக்கு பொசுக்கு தூக்கி போடுறாங்க? வர்றான் ஆட்டி விடுறதா?
சார் அப்படி காட்டுனாங்க. சி.பி. சிங்கராஜ் அவர்களுக்கு அச்சுதன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
நமது ஊரிலே காட்டூர் மண்ணிலே அடுத்ததாக எங்களுடைய பொருளாளர் கதிரேசன் என்கின்ற கதிர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறேன். சீனிவாசன் கணவர் கையில். கதிர்.